Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின்,
ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஆப்ஷன் ஏ மதியழகன் சூறாவளியின் போது தர தரைத்தளத்தில் இயங் தங்கி தங்கியதால் தப்பினார்கள். ஆப்ஷன் பி மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். ஆப்ஷன் சி மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். ஆப்ஷன் டி மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். விடை மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். பொருள் சொல் பொருள் சரியான இணையை தேர்க. ஆப்ஷன் ஏ பரி யானை, ஆப்ஷன் பி கரி குதிரை, ஆப்ஷன் சி கழுகு பாக்கு, ஆப்ஷன் டி சிற்றில் சிறுகுகை. இதில் சரியான இணையை தேர்ந்தெடுக. விடை கழுகு பாக்கு. பிழையை திருத்துதல் சரியான பதிலை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் ஏ ஓர் நகரம், ஆப்ஷன் பி ஓர் நாள், ஆப்ஷன் சி ஒரு அரசு, ஆப்ஷன் டி ஒரு நகரம். இதில் சரியான பதிலை தேர்ந்தெடுக. விடை ஒரு நகரம். பிழை திருத்துதல் சரியான விடையை தேர்ந்தெடுக. ஓர் ஊர், ஆப்ஷன் பி ஒரு ஊர், ஆப்ஷன் சி ஓர் பள்ளி, ஆப்ஷன் டி ஒரு அணில். இதில் சரியான விடையை தேர்ந்தெடுக. விடை ஓர் ஊர். சரியான தொடர் தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆப்ஷன் ஏ தமிழர் பண்பாட்டில் த தனித்த வாழை இலக்கு இடமுண்டு. ஆப்ஷன் பி தமிழ தமிழர் வாழ இலக்கு பண்பாட்டில் தனித்த இடமுண்டு. ஆப்ஷன் சி தமிழர் பண்பாட்டில் வாழ இலை இலைக்கு தனித்த இடமுண்டு. ஆப்ஷன் டி தமிழர் வாழ பண்பாட்டில் தனித்த இட இலக்கு இடமுண்டு. விடை தமிழர் பண்பாட்டில் வாழ இலக்கு தனித்த இடமுண்டு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ வெண்பா, ஆப்ஷன் பி அகவற்பா, ஆப்ஷன் சி கலிப்பா, ஆப்ஷன் டி வஞ்சிப்பா. சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது?
விடை அகவற்பா. வள்ளுவரும் தம் குறள் பாவடி பாவடியால் வையந்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓய்ந்து எனும் வள்ளுவர் வள்ளுவருரை புகழ்ந்தவர் யார்? Option A Pavendhar, option B Paranar, option C Kavimani, option D Suratha. விடை பரணர். ஐம்பெருங்காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உயிர் உரையில் குறிப்பிட்டவர் யார்? Option A Sivagnana Munivar, option B Mayilainathar, option C Arumuga Navalar, option D Ilampuranar. Aimperinkapiyam எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார்? விடை மயிலைநாதர். கார்காலத்தை பெரும் பொழுது பொழுதாக கொண்ட நில நிலத்தை சுட்டுக. Option A Mullai, option B Marutham, option C Palai, option C Kurinji. கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டிக்காட்டுக. விடை முல்லை. கரம்பிடும்பை இல்லார் இத்தொடர் தொடரின் பொருள் கூறுக. ஆப்ஷன் ஏ துன்பம் தராத நல்லவர், ஆப்ஷன் பி மகிழ்ச்சி தராத மாந்தர், ஆப்ஷன் சி பகையில்லாத நட்பினர், ஆப்ஷன் டி பொருள் பொருளை பதுக்கும் கையர். விடை துன்பம் தராத நல்லார். குறில் நெடில் மாற்றம் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. சரியான இணையை தேர்ந்தெடுக. கல் கால். ஆப்ஷன் ஏ விருப்பு உறுப்பு, ஆப்ஷன் பி பாறை விளைவு, ஆப்ஷன் சி படி உடல் உறுப்பு, ஆப்ஷன் டி காற்று கல்வி. கல் கால் இதில் சரியான இணையை தேர்ந்தெடுக. விடை படி உடல் உறுப்பு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விதி வீதி. ஆப்ஷன் ஏ சட்டம் தெரு, ஆப்ஷன் பி பயணம் அகலம், ஆப்ஷன் சி கனவு தெரு, ஆப்ஷன் டி நாடக வகை தெரு. விடை சட்டம் தெரு.